வணக்கம் அன்பான நேயர்களே, இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் அங்காரக சதுர்த்தி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் குழந்தை பேறு தரும் அங்காரக சதுர்த்தி வழிபாடை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உச்சயினி நகரை ஆட்சி செய்த அரசருக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை. அவரது அரசவையில் மருத்துவம், வானசாஸ்திரம், விவசாயம், உளவுத்துறை என்று ஒவ்வொரு துறைக்கும் சிறந்த மந்திரிகள் இருந்தனர். அதேபோல் ஜோதிடத்தை எடுத்துச் சொல்லவும் மிகப்பெரிய ஜோதிடர் இருந்தார். ஒரு நாள் அந்த ஜோதிடரை அழைத்த அரசன், எனக்கு இதுவரை குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருப்பது வருத்தத்தை அளிக்கிறது. இதனை போக்க ஜோதிடத்தில் ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் என்று ஆலோசனை கேட்டான். ஜோதிடருக்கும் வெகு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை. அரசனின் வருத்தத்தை உணர்ந்த ஜோதிடர், மன்னா, செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தி திதியும் இணையும் நாளை அங்காரக சதுர்த்தி என்பார்கள். அந்த நாளில் விநாயகரையும் முருகரையும் வழிபாடு செய்தால் புத்திரப்பேறு உண்டாகும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சரியாக அமையவில்லை. எனவேதான் செவ்வாயின் பார்வை தோஷத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. அங்காரகனை திருப்தி செய்ய அங்காரக சதுர்த்தி அன்று நீங்களும் உங்கள் மனைவியும் விரதம் இருந்து வாருங்கள் என்றார். அன்றைய தினம் ஜோதிடர் வீட்டுக்கு வந்ததும் அவரது மனைவி, இன்று அரசவையில் ஏதேனும் விசேஷம் உண்டா என்று வழக்கம்போல் விசாரித்தாள். ஜோதிடரும் தன் மனைவியிடம் மன்னன் புத்திர பாக்கியம் இல்லை என்று வருத்தப்பட்டது பற்றியும் அவருக்கு அங்காரக சதுர்த்தி விரதம் இருக்கும்படி அறிவுறுத்தியது பற்றியும் கூறினார். உடனே ஜோதிடரின் மனைவி அங்காரக சதுர்த்தியின் விசேஷம் என்ன என்று கேட்டாள். மனைவிக்கு அந்த விரதம் இருக்கும் முறையை பற்றி கூறினார் ஜோதிடர். பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு பின் வரும் நான்காம் நாள் திதியே சதுர்த்தி திதி. இதில் தேய்பிறையில் பௌர்ணமிக்கு பிறகு வரும் சங்கடகர சதுர்த்தி என்பார்கள். சதுர்த்தி திதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய தினத்தையே அங்காரக சதுர்த்தி என்கிறோம். அன்று காலை குளித்துவிட்டு விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் விரதம் இருந்து பூஜிக்க வேண்டும். விநாயகரை அருகம்புல் கொண்டு அர்ச்சிப்பது விசேஷமானது. விநாயகருக்கு கொழுக்கட்டையும் முருகப்பெருமானுக்கு தேன் கலந்த தினைமாவையும் நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். இவ்வாறு விரதம் இருப்பவர்களுக்கு அங்காரகன் அருள் புரிவார். இந்த விரதத்தின் பலனாக மக்கட் செல்வம் உட்பட அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். செவ்வாய் சம்பந்தமான அனைத்து தோஷமும் நிவர்த்தியாகும் என்றார். பின்னர் அடுத்த வாரம் வரும் அங்காரக சதுர்த்தி அன்று அரசரையும் அவரது மனைவியையும் விரதம் இருக்க சொல்லி உள்ளேன் என்றும் தெரிவித்தார். இதை கேட்ட ஜோதிடரின் மனைவி தானும் அந்த விரதத்தை மேற்கொள்ளப் போவதாக கூறினாள். ஒரே நேரத்தில் மன்னனின் மனைவியும் ஜோதிடரின் மனைவியும் அங்காரக சதுர்த்தி விரதம் இருந்தார்கள். விரதம் இருந்த ஒரு வருடத்திற்குள் அவர்களுக்கு பலன் கிடைத்தது. மன்னனுக்கும் ஜோதிடருக்கும் ஒரே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் நட்சத்திரமான மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் செவ்வாயின் லக்னமான மேஷ லக்னத்தில் ஆண் குழந்தைகள் பிறந்தன.
மன்னன் மகிழ்ச்சியடைந்து ஜோதிடரை அழைத்து 1000 பொன்னை பரிசாக கொடுத்தான். அதைத் தொடர்ந்து மன்னனின் மகனுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தி அந்த குழந்தையின் ஜாதகத்தை ஆராய்ந்த ஜோதிடர், மன்னா, உங்கள் பிள்ளை தனது 21வது வயதில் இந்த நாட்டின் அரசனாக முடிசூட்டிக் கொள்வான். புகழ்பெற்று விளங்குவான். சகல விதமான மரியாதையும் அவனுக்கு கிடைக்கும். இது ராஜயோக ஜாதகம் என்று கூறினார். பின் வீட்டிற்கு வந்த ஜோதிடரின் அவரது மனைவி, நம் பிள்ளையின் ஜாதகம் எப்படி இருக்கிறது என்று கேட்டாள். அதற்கு ஜோதிடர், அரசரின் குழந்தையும் நம் குழந்தையும் ஒரே நேரத்தில் பிறந்தது. இரண்டுமே ராஜயோக ஜாதகம்தான் என்றார். ஜோதிடரின் பிள்ளை வளர்ந்தான். அவன் தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்படவில்லை. தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து முரண்பாடு வளர்ந்தது. வாலிபனான ஜோதிடரின் மகன் 19வது வயதில் வீட்டை விட்டு வெளியேறினான். ஜோதிடர் தன் மகனை 2 ஆண்டுகள் தீவிரமாக பல இடங்களில் தேடியும் அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. மகன் உயிருடன் இருக்கிறானா இல்லையா என்பதை கூட அவரால் அறிய முடியவில்லை. வருத்தத்தில் துவண்டு போனார் ஜோதிடர். அதே நேரம் சிறப்பான முறையில் வளர்ந்து நின்றான் மன்னனின் மகன். அரசர் தனக்கு வயதான காரணத்தால் பிள்ளைக்கு முடிசூட்ட எண்ணினார். அதற்கான நாள் பார்த்து சொல்லும்படி ஜோதிடரை அழைத்து கேட்டார். நாள் குறித்து கொடுத்தார் ஜோதிடர். மன்னனின் மகன் 21 வயதில் அந்த நாட்டின் மன்னனாக முடிசூட்டி கொண்டான். அவன் பட்டம் ஏற்ற மறுதினம் இரவு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நதிக்கரை ஒன்றில் அமர்ந்திருந்த ஜோதிடர் தன்னிடம் இருந்த அற்புதமான ஜோதிட ஓலைச் சுவடிகளை நெருப்பில் போட்டு கொளுத்தினார். அப்போது உயர்ந்த தோற்றத்துடன் ஜொலிக்கும் சிவப்பு நிற ஆடை அணிந்து தாடி மீசையுடன் ஒரு பெரியவர் அங்கு வந்தார். அவர், ஜோதிடரே, என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஜோதிடர், நான் சொன்னபடி என் மகனுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. ஒரே நேரத்தில் மன்னனின் மகனும் என் மகனும் பிறந்தனர். மன்னனின் மகன் இந்த நாட்டையே ஆள்கிறான். ஆனால் என் மகனோ கண்காணாமல் போய்விட்டான். இந்த துக்கத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் சொன்ன ஜோதிடம் பொய்த்து விட்டது என்றார். அதற்கு அந்த பெரியவர், நீங்கள் சொன்ன ஜோதிடம் பொய்க்கவில்லை என்றார். அதை கேட்ட ஜோதிடர் அதை உறுதிப்படுத்தி சொல்வதற்கு, ஜோதிடர் நீங்களா நானா ஆவேசமாக கேட்டார் ஜோதிடர். அப்போது அந்த பெரியவர், மன்னனின் ஜாதகத்திலும் உங்கள் பிள்ளையின் ஜாதகத்திலும் எந்த கிரகம் யோகத்தை தந்ததோ என்று கேட்க, அங்காரகன் என்று பதிலளித்தார் ஜோதிடர். அந்த அங்காரகனே நான் தான் என்று பெரியவர் சொன்னதும் சர்வமும் ஒடுங்கி எழுந்து அவரை கைகூப்பி நின்றார் ஜோதிடர். இப்போது அங்காரகன் மேலும் சொன்னார், நன்றாக கேள். மன்னனுடைய ஜாதகத்தில் மகன் நாட்டை ஆள்வதை காணக்கூடிய யோகம் இருந்தது.
ஆனால் உன் ஜாதகத்தில் நீ உன் பிள்ளை நாட்டை ஆள்வதை பார்க்கும் யோகம் இல்லை. உனக்கு ஜாதகத்தில் புத்திர சோகம் உள்ளது. மன்னனின் ஜாதகத்திலோ புத்திர யோகம் உள்ளது. அதனால்தான் உன் மகனால் இப்போது நீ சோகத்தில் வருந்துகிறாய். ஆனால் நீ கணித்தபடியே உன் பிள்ளை இப்போது அரசனாகத்தான் இருக்கிறான். கடல் வழியாக 1000 மைல் கடந்து ஒரு தீவை அடைந்தான் உன் மகன். அவன் சென்ற நேரத்தில் அந்த தீவை ஆட்சி செய்த மன்னன் இறந்து விட்டான். அவனுக்கு பிள்ளை இல்லாததால் அவர்களின் வழக்கப்படி யானை மாலையிடும் நபரையே மன்னனாக தேர்ந்தெடுக்க முடிவெடுப்பார்கள். அந்த யானை மாலையை அணிவித்தது உன் மகனின் கழுத்தில். அதனால் மன்னனாக முடிச்சூட்டிய உன் பிள்ளை அங்கு சிறப்பான ஆட்சியை செலுத்தி வருகிறான். உன் ஜோதிடம் பொய்க்கவில்லை. நீ இருந்த அங்காரக சதுர்த்தி விரத பலன் உனக்கு முழுமையாக கிடைத்துள்ளது என்று கூறிய அங்காரகன் மறைந்தார். தன் பிள்ளையின் ராஜ வாழ்க்கையை பற்றி அறிந்து கொண்ட ஜோதிடர் மனமகிழ்வோடு இல்லம் திரும்பினார். அங்காரகனின் பிறப்பு. ஒருமுறை சிவபெருமான் யோகத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது அவரது நெற்றியில் இருந்து வியர்வை உண்டாகி அது பூமியில் விழுந்தது. அந்த வியர்வை ஒரு குழந்தையாக மாறியது. அந்த குழந்தையை பூமாதேவி எடுத்து வளர்த்தாள். குழந்தை வளர்ந்தது. சிவபெருமானை நோக்கி தவம் செய்தது. அந்த தவத்தின் பயனாக உடம்பில் யோக அக்னி உண்டாகி செவ்வாய், அதாவது அங்காரகன் என்ற பெயருடன் கிரகபதத்தை பெற்றது. அங்காரகன் பிறப்பு குறித்து இன்னொரு நிகழ்வும் சொல்லப்படுகிறது. அதாவது ஒருமுறை பரத்வாஜர் என்ற முனிவர் நீராடுவதற்காக நதிக்கு சென்றார். அங்கு ஒரு தேவ பெண்ணை கண்டார். அவளுடன் சில காலம் வாழ்ந்தார். அந்த தேவ பெண்ணிற்கும் பரத்வாஜ முனிவருக்கும் பிறந்தவர்தான் செவ்வாய். அவர் குழந்தை பருவத்தில் சகல கலைகளையும் கற்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்து அங்காரக பதத்தை அடைந்ததாகவும் சொல்வார்கள். அங்காரக வழிபாட்டின் பலன்கள். அங்காரகன் பூமிக்காரகன் எனவும் அழைக்கப்படுகிறார். இவர் ஒருவரது ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீடானது அரண்மனை போல அமையும். அதுவே பூமி ஸ்தானாதிபதியுடன் அங்காரகன் சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த நபர் கோட்டை கட்டி வாழ்வார். அதே நேரத்தில் ஒருவரது ஜாதகத்தில் அங்காரகனும் நான்காம் பாவ அதிபதியும் பலவீனமாக இருந்தால் அந்த நபர் வீட்டை விற்க நேரிடும். மேலும் பூமி சம்பந்தமான வழக்குகளில் சிக்கி அவதிப்படுவார்கள். அங்காரகன் சகோதரனுக்குரிய பலனையும் வழங்குவார். எனவே ஒருவர் ஜாதகத்தில் அங்காரகன் நல்ல நிலையில் இருந்தால் அவரது சகோதரர்களின் உதவியுடன் பல காரியங்களை சாதித்து கொள்ள முடியும். அதுவே சரியான ஸ்தானத்தில் அங்காரகன் இல்லை என்றால் அல்லது நீச்சமோ வக்ரமோ பெற்று இருந்தால் சகோதரர்களுடன் பகையை ஏற்படுத்தும். அதே நேரம் நீச்ச பங்க ஸ்தானமாக இருப்பின் ராஜயோகம் வாய்க்கும். திருமண பொருத்தம் பார்க்கையில் அங்காரகனுக்கு முக்கிய பங்கு உண்டு. 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் இவர் இருப்பதை அங்காரக தோஷம் என்பார்கள். இதனை செவ்வாய் தோஷம் என்றும் அழைப்பார்கள்.
ஆனால் குரு பார்த்தாலோ சனி பார்த்தாலோ அந்த தோஷம் நிவர்த்தியாகிவிடும். அதே போன்று கடகம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷத்தை செய்ய மாட்டார். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்து மிதுனம் அல்லது கன்னி லக்கணமாக இருந்தாலும் அது தோஷம் இல்லை. செவ்வாய் நான்காம் இடத்தில் இருந்து மேஷம் அல்லது விருச்சகம் லக்கணமாக அமைந்தாலும் தோஷம் கிடையாது. செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து மகர லக்கணம் என்றாலும் தோஷம் வராது. செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருந்து தனுசு அல்லது மீனம் லக்னமாக இருப்பினும் தோஷம் இல்லை. செவ்வாய் 12ஆம் இடத்திலிருந்து ரிஷபம் அல்லது துலாம் லக்னம் அமைந்தாலும் தோஷம் கிடையாது. இதுபோன்று செவ்வாய் தோஷ நிவர்த்தியை பற்றிய பல தகவல்களை ஜாதக பிரகாசிகா என்ற நூல் விவரமாக கூறுகிறது. செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தி திதியும் சேர்ந்து வரும் நாளில் விநாயகரையும் முருகரையும் பூஜித்தால் கட்டாயம் தோஷங்கள் அனைத்தும் விலகும், மக்கள் செல்வமும் உண்டாகும்.